குஷ்டரோகத்தை போல, குஷ்டரோகத்தை விட கொடுமையான ஒரு பாவம் இவர்களை ஆளுகை செய்து ஆட்கொண்டது. ஒரு பக்கம் விபச்சாரம், வேசித்தனம், ஒரு பக்கம் குடி, ஒரு பக்கம் அநேக காரியம், கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள், பெருமை, மேட்டிமை எல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் ஒருவரை தெரிந்து கொள்கிறார். ஆமென். Thank you Jesus. அதை வாசிக்கலாம்.
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில்
ஆ போதும். உசியா ராஜா அப்படியே வாசிங்க. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் வாசம் மட்டும் வாசிக்கலாம்.
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன்.
உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். போதும். ஹல்லேலூயா. ஒரு தேவ தரிசனத்தை இந்த சின்ன வாலிப பையனாகிய இந்த ஏசாயாவுக்கு தேவன் அந்த நாட்களிலே காண்பிக்கிறார். ஆனா அந்த ஆறாம் அதிகாரம் ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறதுங்க? உசியா ராஜா மரணம் அடைந்த நாளில ஆவியானவர் எல்லாவற்றையும் ஒரு காரணமாக தான் எழுதி வைப்பார் வேதத்துல. எதுவுமே சும்மா இது ஏன் இது ஏன் இங்க இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்க முடியாது. எல்லாமே ஒரு காரணமாக தான் ஆவியானவர் எழுதி வைப்பார். என்ன எப்பொழுது இப்ப நம்ம வா எல்லாரும் நம்ம ஊழியத்துக்கு போறோம், ஊழியம் செய்யணும், ஆத்தும பாரம் செய்யணும், ஆத்தும ஆதாயம் பண்ணணும்னு சொல்லி ஆசைணும். ஆனா அதே போலதான் இந்த ஏசாயாவையும் தீர்க்க தரிசன ஊழிய அழைப்பு கொண்டாரு. ஆனா எப்பொழுது தேவன் ஒருவருக்கு ஒரு தரிசனத்தை கொடுப்பாரு, எப்பொழுது தேவன் ஒருவருக்கு ஒரு அழைப்பை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். முதலாவது காரியம், ஒரு தரிசனத்தை பார்க்கிறான், அதுக்கு உண்டான சூழ்நிலையை தான் அந்த முதல் லைன்ல ஆவியானவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. உசியா ராஜா மரணம் அடைந்த நாள் அப்படின்னு. யார் இந்த உசியா ராஜா? இந்த உசியா ராஜாவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துக்குள்ள நம்ம எடுத்து போவோம்னா, ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல இந்த உசியா ராஜாவுடைய பத்தி போட்டிருக்கு.
அப்பொழுது யூதா
யூதா ஜனங்கள் எல்லாரும் பதினாறு வயதான உசியாவை அழைத்து வந்து
பதினாறு வயதான அழைத்து வந்து அவனை அவன் தகப்பனாகிய அமத்சியாவின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினான்.
ஆமென். இந்த யூதா தேசத்தினுடைய ராஜாவாகிய இந்த உசியா என்னும் ராஜாவை அந்த ஜனங்கள்லாம் ராஜாவாக்குனாங்க. இவன் ராஜாவாகும் போது பாத்தீங்கன்னா மூன்றாம் வசனம் சொல்றது, பதினாறு வயது உள்ளவனா இருந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷம் எருசலேமிலே அரசாண்டான்.
அரசாண்டான்.
ராஜாவாகும் போது என்ன வயசுங்க அவருக்கு? பதினாறு வயசு. இன்னைக்கு பதினாறு வயசு வாலிப பிள்ளைங்களுக்கு இந்த பதினாறு வயசுல என்னென்னலாம் பண்ணணும்னு தோணும்? ஜாலியா இருக்கணும்னு தான் தோணும் இல்லையா?